அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. நம்ம கிராமங்களில் நரிகள் ஓடி விளையாடி கொண்டிருக்கும். அதை நம்ம ஆள் பார்க்க மாட்டான். அதே நரியை பிடிச்சிட்டு போய் ஜூ உயிரியல் பூங்காவில் வச்சு இது மைசூர் நரி அப்படின்னு போர்டு எழுதி ஒரு கூண்டுக்குள்ளே வச்சுட்டா அதை ஏராளமான பேர் பார்த்து ரசிப்பார்கள், பார்த்து மகிழ்ச்சி அடைவார்கள். நம்ம கிராமங்களில் எத்தனையோ ஆடு மாடுகள் மேய்ந்து கொண்டிருக்கும். அதை நம்ம ஆள் கண்டுக்க மாட்டான். அதே ஆட்டை ஜூவில் பிடிச்சிட்டு போய் இது காஷ்மீர் செம்மறி ஆடு என்று எழுதி கூண்டுக்குள் வைத்து விட்டால் அதை ஏராளமான பேர் பார்த்து ரசித்து கொண்டிருப்பார்கள், பார்த்து மகிழ்ச்சி அடைவார்கள். இதுதான் மனிதனுடைய மனப்போக்கு. இப்படி தான் நம்ம ஆள் ஒருத்தவன் வெளிநாட்டுக்கு போனான், அமெரிக்காவுக்கு. அங்கே போய் ஒவ்வொரு இடமாக சுற்றி பார்த்தான். அவன் கண்ணில் பட்டது ஒரு கிளப்பு. அந்த கிளப்பு டீலக்ஸ் கிளப்பு அப்படின்னு எழுதியிருந்தது. அவனுக்கு ஒரே ஆச்சரியம். சரி, இந்த கிளப்பில் தான் உள்ளே சென்று பார்க்கலாமே என்று போனான். அங்கே போனால் ஒரு அழகான பொண்ணு. அந்த அழகான பொண்ணு நின்று கொண்டிருந்தாள். அந்த அழகான பெண்ணை இவன் எப்படியாவது விரட்டி பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த கிளப்பில் கொடுக்கப்பட்ட விதி. உடனே அந்த பெண்ணை எப்படியாவது பிடித்து விட வேண்டும் என்பதற்காக விரட்டுனான், விரட்டுனான், விரட்டுனான். அந்த பெண்ணும் அது உள்ளே ஓடினாள், ஓடினாள். விரட்டுனா, விரட்டுனான், ஆசையோடு விரட்டுனான். அந்த பெண் ஓடிக்கொண்டே இருந்தாள். இறுதி வரை பிடிக்க முடியவில்லை. அவன் குண்டு உடம்பு கொஞ்சம் குறைஞ்சது, உடம்பு கொஞ்சம் இளைச்சிது. ஆஹா, உடம்பு இளைச்சிதே அப்படின்னு ஆசையோடு வெளியே வந்தான். அடுத்தது கொஞ்சம் தூரம் நடந்தான். சூப்பர் டீலக்ஸ் கிளப் அப்படின்னு எழுதியிருந்தது. ஆஹா, டீலக்ஸ் கிளப்பே அப்படி இருந்ததே, இது சூப்பர் டீலக்ஸ் கிளப்னு எழுதியிருக்கே, இது உள்ளே தான் சென்று பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அது உள்ளேயும் போனான். போனால் அங்கே ஒரு பாட்டி, அவசகுணமான முகம், அசிங்கமான தோற்றம். அங்கே போனால் அந்த பாட்டி இவனை விரட்டிக்கிட்டு, இவன் அந்த பாட்டிக்கிட்டே இருந்து தப்பிக்கணும் என்பதற்காக ஓடுனா, ஓடுனா. அது உள்ளேயே இந்த பாட்டி விரட்டுனுச்சு, விடல. இவன் அந்த பாட்டிக்கு பயந்துக்கிட்டு ஓடுனா, ஓடுனா. அந்த பாட்டி கடுமையாக விரட்டுனுச்சு. அதில் பாதி உடம்பு குறைஞ்சிது, உடம்பு இழைச்சிது. வெளியே வந்தான். ஐயையோ, என்னடா இப்படி போய் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு ஆச்சரியத்தோடு வெளில வந்தான். இப்படித்தான் நம்ம ஆள் ரொம்ப ஆச்சரியத்தோடு போவான். ஆனால் வரும்போது சில நேரங்களில் ஆச்சரியத்தோடு இருப்பான், சில நேரங்களில் அசிங்கப்பட்டு விடுவான். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.